ஸ்டாலின் வீட்டுக்கே நேரடியாக சென்ற sengottaiyan, ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, சற்று முன் அதிர்ச்சியில் எடப்பாடி. ஏற்கனவே எடப்பாடி மீது அதிருப்தி தெரிவித்து போர்க்கொடி தூக்கினார் sengottaiyan. அவருடைய ஆதரவாளர்களும் இதற்கு ஒத்துழைத்தார்கள். குறிப்பாக ஓபிஎஸ்ஐ போல் அதிமுகவை மீட்பதற்காக பல்வேறு ஆலோசனைகளையும் மேற்கொண்டார் sengottaiyan. நேரடியாகவே எடப்பாடிக்கு எதிராக பல்வேறு கருத்துக்களையும் கூறி வந்தார். அதாவது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சென்னையில் அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்த போது edappadi palanisami தான் முதல்வர் வேட்பாளர் என்றும் அதிமுக தலைமையில்தான் ஆட்சி அமையும் என்றும் தெரிவித்திருந்தார். ஆனால் சில மாதங்களுக்கு பிறகு மதுரையில் நடந்த ஒரு கூட்டத்தில் பாஜக அதிமுக கூட்டணி என்று கூறியது அதிமுக தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்த போது அதிமுகவிலிருந்து ஒருவர்தான் முதலமைச்சர் என்று கூறி எடப்பாடி பழனிசாமியின் பெயரை அவர் குறிப்பிடாமல் இருந்தது மேலும் பரபரப்பை உண்டாக்கியது. இந்த சூழ்நிலையில்தான் தற்போது அதிமுக கூட்டணியிலிருந்து பாஜகவை வெளியேற்ற edappadi palanisami திட்டமிட்டு வருவதாகவும், பாஜக வெளியேறினால்தான் மற்ற கட்சிகள் கூட்டணிக்குள் வரும் என்ற கணக்கை அவர் போட தொடங்கிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இதற்கு மாறாக அமித்ஷா வேறு ஒரு கணக்கு போட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. அதாவது அதிமுக கூட்டணியிலிருந்து பாஜக விலகிக் கொள்ள தயார் என்றும் எங்களுக்கு திமுக தோல்வியடைய வேண்டும் என்பதுதான் முதல் குறிக்கோள் என்றும் பாஜக தரப்பில் கூறப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் தமிழகத்தில் எட்டு தொகுதிகளில் பாஜக தனித்து நிற்கும் என்றும் அந்த தொகுதிகளில் அதிமுக கூட்டணி மறைமுகமாக தங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்றும் ரகசிய திட்டம் தீட்டப்பட்டிருக்கிறதாம். ஒருவேளை அந்த எட்டு தொகுதிகளில் ஆறு தொகுதிகளில் வெற்றி பெற்றுவிட்டால் அதன் பிறகு ஆட்சியில் பங்கு கேட்கும் திட்டமும் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கு edappadi palanisami சம்மதிக்கவில்லை என்றால் sengottaiyan ஐ முதலமைச்சராக்கி தங்கள் திட்டத்தை செயல்படுத்திக் கொள்ளவும் பாஜக தயங்காது என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. ஆக மொத்தத்தில் பாஜக தனது கட்சியை மட்டும் நிர்வாகம் செய்யாமல் அதிமுகவையும் சேர்த்து நிர்வாகம் செய்து வருகிறது என்றும் அதிமுகவின் குடுமி டெல்லியின் கையில்தான் இருக்கிறது என்றும் அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்களை தெரிவித்தும் வருகின்றனர். ஓ பன்னீர்செல்வத்திடமிருந்து கட்சியை edappadi palanisami எப்படி மீட்டெடுத்தாரோ அதேபோல் பாஜகவிடமிருந்தும் அவர் கட்சியை மீட்க வேண்டும் என்று அதிமுகவின் நலன் விரும்பிகள் கூறியும் வருகின்றனர். இந்த நிலையில்தான் இந்த சூட்சமத்தை முன்கூட்டியே தெரிந்து கொண்ட sengottaiyan அவர்கள் இந்த அதிமுக விஷயத்தில் எடப்பாடியும் என்னை ஏமாற்றிவிட்டார், அமித்ஷாவும் என்னை ஏமாற்றிவிட்டார் என்று தெரிந்து கொண்ட sengottaiyan இனி அதிமுகவும் வேண்டாம் பாஜகவும் வேண்டாம் என்று முடிவெடுத்து விரைவில் அதிமுக கட்சியிலிருந்து விலகி ராஜினாமா செய்ய முடிவெடுத்துள்ளார் sengottaiyan. அது மட்டுமில்லாமல் பிடிவாதமாக இருந்த sengottaiyan மீண்டும் சமாதானமானதற்கு முக்கிய காரணம் அமித்ஷா தான். இரண்டு முறை டெல்லி சென்று அமித்ஷாவை நேரில் சந்தித்து தன்னுடைய கோரிக்கைகளை வைத்தார் sengottaiyan.
அதன் பிறகுதான் எடப்பாடியுடன் ஒன்று சேர்ந்தார் sengottaiyan. தற்போது மீண்டும் sengottaiyan உக்கு துரோகம் செய்யும் வகையில் எடப்பாடி செயல்பாடு இருந்ததால் கோபமடைந்த sengottaiyan இனி அதிமுகவும் வேண்டாம், இந்த பாஜகவும் வேண்டாம், மோடியும் வேண்டாம் என்று முடிவெடுத்து விரைவில் திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளார். அதற்கேற்றால் போல் ஸ்டாலின் வீட்டுக்கே நேரடியாக சென்ற sengottaiyan திமுகவில் இணைந்துள்ளார். இதற்காக ஸ்டாலின் அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, ஸ்டாலின் வீட்டுக்கே நேரடியாக சென்ற sengottaiyan பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.